கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம், திருப்பிக் கொள்வோம். யாத்திராகமம் 3வது அதிகாரம், யாத்திராகமம் 3வது அதிகாரம் 8வது வசனம். அவர்களை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே 400 வருஷங்களுக்கு மேலாக அவர்கள் அடிமைத்தனத்தில் கடந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கர்த்தர் அவர்களை வந்து என்ன செய்கிறார்? சந்திக்கிறார். இவங்க எதுவும் கேட்கல, எங்களை கூட்டிகிட்டு போயிருங்க வெளியில் அப்படின்னு கேட்கல, எங்களை நல்ல தேசத்துக்கு கூட்டு போங்கன்னு இவங்க ஒன்றும் கேட்கல. பாருங்கள், இவங்களுடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ரொம்ப கொடுமைப்படுத்துகிற ஆண்டவரே, கொஞ்சம் எங்களை ரிலீஸ் பண்ணி விடுங்க, நாங்கள் இங்கேயே அடிமையாக இருந்துக்கிறோம், ஆனால் கொஞ்சம் கஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சி விடுங்க அப்படின்ற லெவலில் தான் இருந்துச்சு பாருங்கள் இவங்களுடைய எண்ணங்கள். ஆனால் பாருங்கள், கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின அந்த வாக்கு தத்தத்தின்படி இவர்கள் மேல் கடாட்சமாகிறார், இவர்களுடைய கூக்குரலை கேட்கிறார். இவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ஏவியரும் இருக்கிற ஒரு நல்ல பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான நல்ல தேசத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இவரே வாண்டடாக இறங்கி வர்றாரு. இவங்க அதை பெருசாக விரும்பலை பாருங்க. ஆனால் நல்லா கவனித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், எகிப்தில் இவர்கள் இருந்த பொழுது, அடிமைத்தனத்தில் இருந்தபொழுது இவங்க தங்களுடைய தேவைகள் எல்லாம் தாங்களே சந்தித்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. வேலையும் பார்க்கணும், இவங்களுடைய தேவைகள் இதெல்லாம் சந்திச்சுக்கணும். அங்கே போய் காய்கறி அதை குறித்து நாம் எண்ணாகமத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். 11வது அதிகாரத்தில் 5வது வசனங்களில் அவங்க தாங்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கொண்டு வரும்போது தேவனிடத்தில் இப்படியாக சொல்கிறாங்க பாருங்கள். என்ன சொல்கிறாங்க? எண்ணாகமம் 11வது அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்கிறாங்க, நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். காசே கொடுக்காம இதெல்லாம் எங்களுக்கு கிடச்சதா, வெள்ளரிக்காய் கிடச்சிது, கொம்மட்டிக்காய் கிடச்சிது, கீரைகள், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி அதை பெருசாக நினச்சி பார்க்குறாங்க. அதை அவர்கள் தங்களுடைய பலத்தினால் அவர்களே தேடி பறித்து இதெல்லாம் கீழே குனிஞ்சு அதையே தேடி அலைந்து கொண்டிருந்த ஒரு நிலை இருந்தது. ஃப்ரீயாக கிடச்சிது. ஆனால் அவருடைய தேவைகளை சந்திக்கிற அந்த ஒரு நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நிலையில் இருந்தது. ஒரு மேலான நல்ல வாழ்க்கையை அவர்களால் யோசித்து கூட பார்க்க முடியல. ஏதோ கிடைச்சதை சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஊரில், ஏதோ கஞ்சியும் கூழும் கிடச்சா போதும், இதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கலாம்.
அப்படின்ற ஒரு நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை விட்டுட்டு பெருசாக அவங்களால திங்க் பண்ண முடியல. அதுக்காக கஞ்சியும் கூழையும் கம்மியாக சொல்கிறேன்னு நினச்சிட வேணாம். நம்முடைய வாழ்க்கை தரத்தை பற்றி அது பேசுகிறது. ஒரு கீழான நிலையிலேயே இருந்துட்டு இருக்கிறதுக்கு அவங்க பழக்கப்பட்டுட்டாங்க. மேலாக இவர்களால் என்ன செய்ய முடியல, சிந்திக்கவே முடியல. இப்படி கீழே பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் உயரவே முடியாது அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஏதோ அன்றாடம் சாப்பிட்டோமா, வேலையை பார்த்தோமா, தூங்கினோமா இப்படின்ற நிலையிலே போயிட்டுருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துக்கு உங்களை நான் என்ன செய்வேன், கொண்டு போவேன் அப்படின்னு வாக்கு பண்ணுகிறார். அங்கே இவர்களுடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்திக்கிறார். இவங்க போய் தேடி திரிஞ்சு அலைஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலையில இவங்களை விடலை பாருங்க. இவருடைய எல்லா தேவைகளையும் தேவன் பார்த்து கொண்டார். ஏனென்றால் அவர் யெகோவா ஈரேவா இருந்தார். ஆபிரகாமுக்கு யெகோவா ஈரேவா இருந்தால் மட்டுமல்ல, அவருடைய சந்ததியாகிய அவருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அதே தேவன் தான் இருக்கிறார். அவர் யெகோவா ஈரேவா இருக்கிறார். அவருடைய தேவைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு முன்பதாகவே ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு தான் இவங்களை கூட்டு போறார் பாருங்க. எவ்வளோ நல்ல தேவன். அப்படித்தான் நம்மளுடைய தேவைகளையும் நமக்கு எல்லா தேவைகளையும் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். எப்படி? கல்வாரி சிலுவையிலே அவர் சிலுவையிலே நமக்காக பாவமாகி சாபமாகி தரித்திரமாகி தொங்கின பொழுது நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படி, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நம்ம நல்வாழ்க்கை வாழும்படியாக ஒரு அற்புதமான ஆயத்தத்தை அவர் ஏற்கனவே செய்து விட்டார். அதனால தான் நம்ம அவரை பாடுகிறோம் யெகோவா ஈரே என்று. இனிமேல் உட்கார்ந்து எதையாவது ஆயத்தப்படுத்த போகிறதில்லை. ஏற்கனவே எல்லாவற்றையும் என்ன செய்து விட்டார், ஆயத்தப்படுத்தி விட்டார். ஆனால் தேவன் தேவைகளை சந்திக்கும் போது அவர் எப்படி சந்திக்கிறார், அதையும் அதே எண்ணாகம புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். 13வது அதிகாரத்தில் 27வது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. 13வது அதிகாரம் 27வது வசனம். அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனிகள் அப்படின்னு கனி என்று கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அதாவது உங்களுடைய அன்றாட தேவைகளும் சந்திக்கப்படும், உங்களுடைய சொகுசான நல்வாழ்வுக்கான தேவைகளும் சந்திக்கப்படும் என்று சொல்கிறார். அதுதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்பதற்கு அர்த்தம். பாலும் தேனும் அப்படியே ரோட்டில் ஓடுன்ற அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய அன்றாட தேவைகளும் என்ன செய்யப்படும், நிறைவாய் சந்திக்கப்படும். ஓடுறதுன்னா என்ன, நிரம்பி ஓடுது, என்ன வேணால் எடுத்துக்கலான்றது தான் அர்த்தம். அப்போ அன்றாட தேவைகளும் நிறைவாக இருக்கிறது, சொகுசான நல்ல வாழ்க்கைக்கான தேவைகளும் தேன் போன்ற நல்ல இனிமையான வாழ்க்கைக்கான தேவைகளும் நிறைவாக இருக்குது. வேணுங்கிறதை எடுத்து என்ன செய்து கொள்ளலாம், அனுபவித்துக் கொள்ளலாம். தேவன் அப்படித்தான் தேவைகளை சந்திக்கிறார். ஏன்னா அவரை நம்புகிறவர்களுக்கு, அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர்களுக்கு அவர் கொடுக்கிற வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை பாருங்க, இவங்க வெங்காயம் வெள்ளை பூண்டை பெருசாக பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? இங்கே 23வது வசனத்தில் வாசிக்கிறோம். பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள்.
ஒரு திராட்சை கொலை அறுக்கிறாங்க. அது ஒரே கொலையில் பாருங்க, அந்த கொலை எப்படிப்பட்ட கொலையாக இருக்குதான். ஒரு திராட்சை கொடி அறுத்தார்கள், அது ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். இந்த மாதிரி திராட்சை கொலையை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நானும் திராட்சை பழம்லாம் வாங்குறேன் பாருங்கள், இந்த மாதிரி திராட்சை கொலையை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தேசமாக அது இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மாதுளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். அதாவது இவங்களுடைய நல்வாழ்வுக்கு இவங்களை ஆரோக்கியமாக்கக்கூடிய எல்லா நல்ல நல்ல உணவுகளும் பழங்களும் கனிகளும் காய்களும் நிறைந்த ஒரு தேசமாக அந்த தேசம் இருக்கிறது. அப்படிதான் தேவன் இவருடைய தேவையில் என்ன செய்தார், சந்திச்சார். இவங்க வந்து என்ன நினைச்சாங்க, ஏதோ கிடைச்சது போதும் அப்படின்ற ரீதியில் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்க, இவர்கள் கீழே குனிஞ்சே வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையை இப்போ இந்த மாதுளம் பழம் திராட்சை கொடியெல்லாம் நீங்கள் வந்து கீழே குனிஞ்சிட்டு இருக்க முடியாது, வேணாம் பாருங்கள், மேலே நிமிர்ந்து அதை பறிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அது எதை காண்பிக்கிறது? நீ குனிந்து கொண்டே உன் வாழ்க்கையில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பணம் இல்லாததுனால குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறியா, அப்படி இருக்க வேண்டாம். நீ உன்னுடைய பெயரை வந்து நிறைய பேர் அசிங்கப்படுத்தினதுனால நீ தலை குனிந்து போயிட்டுருக்கிறியா, நீ அப்படி இருக்க வேணாம். உன் பேரை நான் பெருமைப்படுத்துகிறேன், உன்னுடைய பண தேவைகளை நான் சந்திக்கிறேன், நீ நிமிர்ந்து வாழு. வேதத்தில் அதான் தேவனை குறித்து திரும்ப திரும்ப வாசிக்கிறோம். அவர் என் தலையை உயர்த்துகிறவர் என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். அவர் என் கொம்பை உயர்த்துகிறவர். அவர் குனிந்த தலைகளை எல்லாம் நிமிர பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் நமக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் தலை குனிந்திருக்கிறார். அவர் அவமானத்தையும் வெட்கத்தையும் அவர் சந்தித்திருக்கிறார் பாருங்க. அப்போ தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கும் போது எப்படி இருக்கிறது? நம்ம தேடி அலைஞ்சு திரிஞ்சு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அது இருக்காது. நாம் போகிற வழிகளெல்லாம் அவருடைய நன்மைகள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதை தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் இப்படி தான் தேவைகளை சந்திக்கிறாரு. நான் போகிற இடத்துலலாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். அது எப்போ வரைக்கும்? வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பின்தொடரும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். பாருங்கள், சங்கீதக்காரன் சும்மா சொல்லலை. ஆடு மேய்ச்சிட்டு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக மாற்றுகிறார். அவன் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இல்லை, ஆனால் அதன் மத்தியில் அவருடைய கிருபையும் நன்மையும் கிருபையும் அவனை வாழ்நாளெல்லாம் பின்தொடர்ந்து கொண்டே வந்தது. நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை நீங்கள் நம்ப வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும், அதை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதலோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் என்ன செய்கிறார், விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் குறித்து என்ன வாசித்தோம்? எகிப்தில் அவங்க தேவை அவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, தேடி திரிஞ்சு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தேவன் அவருடைய தேவைகளை சந்திக்கும் போது எப்படி இருக்கிறது?
இப்போ ஜஸ்ட்டு கையை நீட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் அவர் எல்லா தேவைகளையும் கொடுக்கிறார், நாம் பெற்றுக்கொள்ளணும். அதனால தான் பாட்டு பாடணும், அனைத்தையும் அருளிடும் எனக்கென தந்திடும். இப்போ அவர் நமக்கு எல்லாவற்றையும் அருளுகிறார், கொடுக்கிறார். நம்மளுடைய வேலை என்ன? பெற்றுக்கொள்வது, அவரை நம்புவது, அவரை நோக்கி பார்ப்பது, அவரிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது. பாருங்கள், அது அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை இல்லையா? எல்லாவற்றிலும் அவரை நம்ப வேண்டும், அவரிடத்திலிருந்து நன்மையான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்று பெற்று அனுபவிக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதங்களை பெற்று நாம் அனுபவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதை அவர் மிகவும் எளிமையாக்கி இருக்கிறார். எந்த அளவுக்கு எளிமையாக்கி இருக்கிறாரு? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மிடத்தில் சேருகிறவர்களுக்கு இருக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, விசுவாசிச்சா போதும், அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விசுவாசத்தோடு வேலைக்கு போனால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில வேலையில உயர்வை சந்திக்க முடியும், பண தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ விசுவாசம் தான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அவரை நம்பணும் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களாக போராடி எல்லா தேவையும் சந்திச்சிருவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாருங்கள், கண்டிப்பாக சந்திக்க முடியாது. சில உதாரணங்களை சொல்கிறேன் பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களுடைய திருமண காரியங்களுக்காக திட்டம் பண்ணுறீங்க, இல்லை உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காக திட்டம் பண்ணுறீங்க. உடனே யோசிக்கிறீங்க, இப்போத்துலேருந்தே ஆரம்பிக்கணுங்க, இப்போத்துலேருந்தே கஷ்டப்பட்டு உழைக்கணும், இப்படியே சேர்த்து சேர்த்து வச்சாதான் ஒரு 2-3 வருஷத்தில் ஏதோ சில லட்சங்களை சேர்த்து திருமணத்தை நான் பண்ண முடியும், அதுக்காக இப்போவே நான் சேமிக்க ஆரம்பிக்கிறேன், எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறேன், கஷ்டப்பட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யோசித்து, அப்படின்னா தான் நான் என் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க முடியும், இல்லை என் பிள்ளைகளுடைய திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி கஷ்டப்பட்டு அவ்வளோ பணத்தை சம்பாதிக்க முடியாத. ஏன்னா நீங்கள் இந்த 2-3 வருஷத்தில் விலைவாசிலாம் ஏறிடும். நீங்கள் இன்றைக்கி ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இந்த 2-3 வருஷத்தில் உங்கள் பிளானெல்லாம் தாண்டி விலைவாசி ஏறி நிற்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? நான் தான் யோசிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி நிறைய பேர் பிளான் பண்ணி அந்த பிளான் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் அந்த திருமண நேரத்தில் கடன்பட்டு கஷ்டப்பட்ட நிறைய பேர் எனக்கு தெரியும். இத்தனை வருஷங்களில் சின்ன வயசுலேருந்து நிறைய குடும்பங்களை பார்த்துருக்குறேன் பாருங்கள். சிலர்லாம் பார்த்துருக்குறேன், அந்த கடனை சந்திக்க முடியாமல் அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவர்களெலாம் பார்த்துருக்குறேன். ஆனால் பாருங்கள், நான் சொல்லுகிறேன், நீங்கள் தேவனை இந்த காரியத்திலே நம்புவீர்கள் என்றால் உங்களுடைய தேவைகள், இது உதாரணத்துக்காக திருமண காரியங்களை சொல்கிறேன், உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு நான் ஏதாவது பண்ணி அதனால் நல்லா வந்துடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாருங்கள், அந்த தேவைகள் சந்திக்கப்படுறது கஷ்டம். ஆனால் தேவனை நம்பினீங்கன்னா அந்த திருமண நாளில் உங்களுடைய தேவைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை குறித்து புலம்பிகிட்டு இருக்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை, இது என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்ற நிலையில் இருக்க வேண்டியதில்லை. உங்களுடைய திருமண நாளிலே உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படி உங்கள் தேவன் உங்கள் மேலே ரொம்ப ஆர்வம் உள்ளவராய், உங்களோட அவர் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறார். நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ, என் கல்யாணத்தை எப்படி நான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, மற்றவங்களும் ஆச்சரியப்படுற விதத்தில் காரியங்கள் நடக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா நான் சொல்கிறேன், தேவனை நம்புங்கள். அவர் உங்கள் தேவையை அற்புத விதமாய் சந்திக்க ஏற்கனவே ஆயத்தமாயிட்டார். அவர் ரொம்ப ரெடி ஆகிட்டார். உங்கள் பூமிக்குரிய தகப்பன் உங்களுடைய தேவையை சந்திக்கிறதுக்கு ஒருவேளை முடியாமல் இருக்கலாம். ஆனால் பூமிக்குரிய தகப்பனே பாருங்கள், நல்ல நல்ல தகப்பன்களை நான் பார்த்துருக்குறேன், நல்ல அப்பாக்களை பார்த்துருக்குறேன். பிள்ளையோடைய கல்யாணத்தை, பையனோட கல்யாணத்தை நல்லா பண்ணணும், கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அவங்க ஆர்வம் அடைகிறாங்க. சிலர் அதனால தான் கடன்லாம் வாங்கி கூட நல்லா பண்ணணும் அப்படின்லாம் விரும்புகிறாங்க, உற்சாகமாகறாங்க. அதற்கு நான் சொல்கிறேன், பூமிக்குரிய தகப்பனே அப்படி இருக்குமானா இருப்பாரானால், இயேசு சொல்கிறாரு, பொல்லாத உங்கள் தகப்பன் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா அதை காட்டிலும் நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்போ பரலோக தகப்பனை ரொம்ப பெருசாக பார்க்கணும் பாருங்க. ஏனென்றால் அவர் மிகப்பெரிய பணக்காரர். அவரை குறித்து வேதத்தில் எப்படி வாசிக்கிறோம், என் தேவன் உங்கள் குறைவை எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, அவர் உங்களுடைய தேவன் செல்வந்தராக இருக்கிறார். எப்படிப்பட்ட செல்வந்தர்? குறைவில்லாத செல்வமுடைய ஒரு செல்வந்தராக இருக்கிறார். அவர் எவ்வளோ கொடுத்தாலும் குறையாது பாருங்க. இதை குறித்து ஒரு பிரசங்கர் சொல்லும்போது சொல்றார், ஒரு பெரிய பாஸ்டர் பாருங்க, மிகப்பெரிய சபை, 40,000 பேர் வருகிற ஒரு சபையை சேர்ந்த ஒரு பாஸ்டர் சொல்லுகிறார், எங்கள் சபையில் எவ்வளோ விசுவாசிகள் வர்றாங்க, அவங்களுடைய திருமண காரியங்கள்லாம் நடந்ததை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒரு விசுவாசி கூட தங்கள் திருமண நாளிலே ஐயோ காசு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு திகச்சு போய் நிற்கலை. திருமண நாளிலே திருமணம் முடிகிறதுக்கு முன்னாடி எல்லா காரியத்துக்கும் பேமெண்ட்டை பண்ணி முடித்து கடன் இல்லாமல் அதை நல்லபடியாக முடிச்சிருக்கிறாங்க இந்த தேவனை நம்பினதுனால் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான சாட்சி பாருங்கள். அந்த கடைசி காரியம் முடிகிறதுக்கு முன்னாடி, திருமண காரியங்கள் எல்லாம் முடிவதற்கு முன்பதாக எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு எல்லா பணத்தையும் அற்புத விதமாக செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்றார். நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் அது திருமண காரியமாக இருக்கலாம், இல்லை ஃபீஸ் கட்ட வேண்டிய பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய காரியமாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த ஒரு நல்ல காரியமாக இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், அதனுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படி உங்களுடைய முயற்சியை ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருக்காதீங்க. நான் இதெல்லாம் பண்ணிடுவேன், இதெல்லாம் செஞ்சிருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், ஏன் இந்த வேலையை பண்ணால் எக்ஸ்ட்ரா இந்த வேலையை பண்ணால் இதெல்லாம் பண்ணால் என் தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டுரும், இல்லை அவங்க எனக்கு உதவி பண்ணிடுவாங்க, இவங்க செஞ்சுருவாங்க பாருங்கள். அப்படிலாம் மைண்டை, உங்கள் மைண்டை வேறு மனிதர்கள் மீது திருப்பாதீங்க.
என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படி என் தேவன் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் செல்வந்தராக இருக்கிறார். அவர் எனக்காக உயிரே கொடுத்திருக்கிறாரு ஏற்கனவே. நான் ஐஸ்வர்யவானாகும்படி அவர் ஏற்கனவே சிலுவையில் தரித்திரராக மாறியிருக்கிறார். ஆகவே நான் அவரை நம்ப போகிறேன். இந்த திருமண காரியத்துக்கு நான் அவரை நம்ப போகிறேன். என்னுடைய பிள்ளைகளை வளர்க்கிற இந்த தேவைகளை சந்திக்கும்படி, என் குடும்ப தேவைகளை சந்திக்கும்படி நான் அவரை நம்ப போகிறேன். என் பிள்ளைகளுடைய நல்ல எதிர்காலத்துக்காக நான் அவரை நம்ப போகிறேன். நல்ல ஒரு எதிர்காலம் அமையும்படி என் தேவனை நோக்கி நான் பார்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்வீர்கள் என்றால் நான் சொல்லுகிறேன், உங்களுடைய தேவைகள் அங்கே வாசித்தோம் இல்லையா, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு நான் அவர்களை கொண்டு போய் சேர்க்கும்படி இறங்கினேன் அப்படின்றாரு. பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக இறங்கி இருக்கிறார். அவர்களுக்காக இறங்கி அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். பாருங்க, இங்கே நம்முடைய வாழ்க்கையில கடவுளாக இருந்தவர், ஆவியாக இருந்த தேவன் மாம்சத்திலே இறங்கி வந்தார். தம்முடைய சிங்காசனத்தை விட்டு நமக்காக இறங்கி வந்தார். எதுக்கு? நம்முடைய வாழ்க்கையை நன்றாக்கும்படி, நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நீக்கும்படி, நம்முடைய கேரக்டரையே சேஞ்ச் பண்ணும்படி, நம்முடைய பொருளாதார தேவைகளை சந்திக்கும்படி, நம்முடைய சரீர தேவைகளை சந்திக்கும்படி தான் அவர் அந்த உன்னதமான இடத்தை விட்டு இறங்கி வந்தார். ஒருவேளை நீங்கள் ஏதாவது கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒருவேளை எக்ஸ்ட்ரா நிறைய வேலை பார்த்து டபுள் டைம் ஓவர் டைம் இப்படிலாம் பார்த்து, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்னொரு வேலையை செஞ்சு நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணி அதன் மூலமாக எவ்வளோ பணத்தை சேர்க்க முடியுமோ சேர்த்து அப்படிலாம் என் பிரச்சனையை, கடன் பிரச்சனை நான் தீர்க்க போகிறேங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன், பாருங்க, வேலை பார்க்குறதெல்லாம் நான் நல்லது இல்லைன்னு சொல்லலை, வேலை பார்ப்பது நல்லது. ஆனால் அதை விட மேலாக முதலாவது தேவனை நம்புங்கள். இந்த விஷயத்தில் எனக்கு என் தேவன் உதவி செய்வார் அப்படின்னு நம்புங்க. அவர் பக்கம் உங்கள் கண்ணை திருப்புங்க, உங்கள் மனதை திருப்புங்க, உங்களுடைய எண்ணங்களை அவர் பக்கம் திருப்புங்க. நீங்கள் அப்படி திருப்பும்போது என்னாகும்? உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அவருக்கு 1000 வழி இருக்குதுங்க. அது எவ்வளோ லட்சங்கள் வேணால் கடனாக இருக்கட்டும். நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன். தேவனை அப்படி நம்பி வந்து ஒரு நபரை குறித்துலாம் கேள்விப்பட்டோம் பாருங்கள். திடீர்னு ஒரு சபை வழியாக அப்படி நடந்து போயிட்டு இருந்தாராம். அன்றைக்கு அந்த சபைக்குள்ளே பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறார். என்ன பிரசங்கம் ஓடிட்டு இருக்குது? அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். இவர் எதாச்சும் அந்த நேரத்தில் அந்த சபை பக்கமாக அப்படி வந்துட்டு இருந்தாராம். இவருடைய காதில் அந்த வார்த்தை கேட்டதாம். இவர் பாருங்க, ஒரு பெரிய நல்ல ஒரு நல்ல உயர்ந்த ஒரு பதவியில் இருந்தவர், நல்ல அவர் ஆடிட்டராக இருந்தவர். ஆனால் நிறைய தவறான பழக்கத்தினால பணத்தை எல்லாம் இழந்து கடன் பிரச்சனையில் சிக்கி பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க கூட காசு இல்லாமல், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைக்கு தரித்திரத்துக்கு வந்துட்டார். அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை அவர் கேட்டாராம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி சர்ச்சுக்குள்ளே போனாராம் பாருங்க. அன்னைக்கு உட்காந்து அந்த வார்த்தையை ஃபுல்லாக உட்காந்து கேட்டாராம்.
கேட்டவராய், இது உண்மை, அது நடக்குமா அப்படின்னு கேட்டால், தொடர்ந்து அவர் இயேசுவை குறித்து பிரசங்கித்திருக்கார். இயேசு உங்களுக்காக சிலுவையில் தரித்திரராக இருக்கிறார், நீங்கள் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும், கடன் கொடுக்கிறவர்களாய் நீங்கள் மாற முடியும். இந்த வார்த்தை அவர் அப்படியே பிடிச்சிக்கிட்டாராம். நான் அதை நம்புகிறேன், என் வாழ்க்கை அப்படி மாறும் நான் நம்புகிறேன் அப்படின்னு பிடிச்சிக்கிட்டான பாருங்கள். ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே அவருடைய மொத்த கடன்களையும் அடைத்து தங்களுடைய பிள்ளையை நல்ல நிலையில் படிக்க வைக்கிறதுக்கு, குடும்ப தேவையை சந்திக்கிறதுக்கு எல்லா தேவைகளும் தேவனால் அவருக்கு சந்திக்கப்பட்டது. நம்பிக்கை இழந்து ரோட்டில் அலைஞ்சிட்டு இருந்தவர் அவர் வாழ்க்கையில் தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நம்பிக்கை கொடுத்தார். தன்னுடைய நம்பிக்கையை, தன்னுடைய பார்வையை தேவன் பக்கம் திருப்பினார். பாருங்க, அவருடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்தார். பாருங்க, உங்களுடைய தேவைகளையும் அப்படி சந்திக்கிறதுக்கு தேவனுக்கு 1000 வழி இருக்குது. நீங்கள் உங்கள் வழியிலேயே முயற்சித்துட்டு இருக்காதீங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ண மாதிரி. தேவன் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவார், ஒரு புதிய வழியை உண்டாக்குவார். அநேக நன்மைகளை எப்படி வேணால் அவரால் செய்ய முடியும். நீங்கள் அப்படி அவர் பக்கம் உங்களுடைய பார்வையை திருப்ப வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அவரை முழுமையாக விசுவாசிக்க வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. இந்த விசுவாசம் என்பது என்னது பாருங்க. இப்போ யாராவது நமக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய கரத்தை நீட்டி இப்படி வாங்குவோம் இல்லையா? தேவனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கரமாக விசுவாசம் என்பது இருக்கிறது. நம்ம விசுவாசிக்கும் போது, அவரை நோக்கி பார்க்கும்போது, அவரை நம்பும் போது என்ன ஆகுது? நாம் அவரிடத்திலிருந்து கையை நீட்டி அவர் அருளுகிற நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம், ரிசீவ் பண்ணுறோம். ஏன்னா பெற்றாதான் அனுபவிக்க முடியும். நிறைய நேரத்தில் ஏன் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறோம்? நாம் அதை இதையும் யோசிச்சு நம்மளாக எதாவது ட்ரை பண்ணிடலாம்னு யோசிச்சு குழம்பி அவர் பக்கம் திருப்பாமல் நம்ம மைண்டில் கவலையும் பாரத்தையும் நிரப்பிட்டு இருக்கிறோம். அதனால தான் பெற்றுக்கொள்ள முடியல. நான் சொல்கிறேன், உங்களுடைய மனதை, உங்களுடைய இருதயத்தை, எண்ணத்தெல்லாம் அவர் பக்கம் திருப்புங்க. என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நான் சொல்லுகிறேன், நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது அனைத்தையும் அருளுகிற யெகோவா ஈரே இடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது எளிது. உங்கள் திருமண காரியங்கள் நன்றாக நடக்கும், உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவீங்க. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் தலைமுறைகளெல்லாம் நன்றாய் வாழும்படி தேவன் எல்லாவற்றையும் செய்ய முடியும். முடிவாக நான் என்ன சொல்ல வரேன், தேவனை நம்புவீர்கள் என்றால் தேவனிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது மிகவும் எளிது. என்ன செய்யணும்? அவரை விசுவாசிக்கணும், அவ்வளோதான். உங்கள் தேவை, உங்கள் பிரச்சனை என்ன வேணா இருக்கணும், இருந்துட்டு போட்டோம். இதன் மத்தியில் ஆண்டவரே எனக்கு தான் அதை சொல்லியிருக்கீங்களா, இந்த வார்த்தை என்ன எனக்கு தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா, இதை நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் இதை நம்புகிறேன். நீங்கள் நம்பின உடனே உங்கள் கையை அவர்கிட்ட நீட்டிடுறீங்க, அவரிடத்துல இது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறேன். ஆபிரகாம் தான் பண்ண பாருங்க. ஒரு ராஜா நீ எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு சொல்கிறான். ஆனால் சொல்கிறான், நீ என்ன நாளைக்கு ஐஸ்வர்யவான் ஆக்கிட்டுன்னு நீ சொல்லினா சொல்லிடுவ, அதனால் ஒரு சரட்டையை கூட எடுத்துக்க மாட்டேன், ஒரு ஷூ லேஸை கூட என்ன செய்ய மாட்டேன்னா எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறான்.
எந்த அளவுக்கு சொல்கிறேன் பாருங்க, சூலேஸ் கூட எனக்கு வேணாம், சொல்லுவோம் இல்லையா, ஒரு பைசா எனக்கு வேணாம், அந்த மாதிரி சொல்கிறான். ஒரு பைசா கூட வந்துட்டு எனக்கு வேணாம், நீ நாளைக்கு என்னை சொல்லி காட்டுவ, நான் என் தேவனை வானத்தையும் பூமியும் படைத்த என்னை அழைத்த என் தேவனை நோக்கி என் கரத்தை உயர்த்துறேன், அவர் என் தேவையை சந்திக்க வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு உயர்த்துறான் பாருங்க. அவனை தேவன் செல்வ சீமான் ஆக்கினார் என்று வாசிக்கிறோம். அதே தேவன், அந்த ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். அந்த ஆபிரகாமுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு வரும்படி கல்வாரி சிலுவையிலே இயேசு நமக்காக சாபமாகி இருக்கிறார். நாம செய்ய வேண்டியது இல்லைன்னா அவரை நோக்கி, அவரை ஆபிரகாமை போல நாமும் நம்முடைய கரத்தை அவரை நோக்கி, ஆண்டவரை நோக்கி உயர்த்தணும். நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீர் தந்த நாள், நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிற நல்ல தேவன் நீர். நாங்கள் உம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது மிகவும் எளிது. நாங்கள் உம்மை நம்புகிறோம், விசுவாசம் என்னும் கரத்தை நீட்டுகிறோம். உம்மிடத்திலிருந்து நீர் கொடுக்கிற கிருபையாய் நீர் கொடுக்கிற எல்லா நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன தேவைகள் இருந்தாலும், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவரே, எல்லா தேவைகளும் உம்முடைய கிருபையினால் உம்முடைய கரத்தினால் சந்திக்கப்படுவதாக நிறைவாக விசுவாசித்து ஆண்டவரை உம்மை நோக்கி பார்த்து அவர்கள் எளிதாக அதை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவர் யோசுவாவும் காலேபும் சொன்னது போல அந்த தேசத்தை நாம் எளிதாக சுதந்திரித்துக் கொள்ளலாம். அதே போல இவர்கள் உம்மிடத்திலிருந்து, உம்முடைய கரத்திலிருந்து தங்களுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவரை எளிதாக பெற்றுக்கொள்ள ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்க நீர் உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவரே, இந்த சத்தியத்திற்குள்ளாக ஆண்டவரை நிலைத்து நிற்க உதவி செய்வீராக. இந்த சத்தியத்தை நினைப்பூட்டுவீராக. இந்த சத்தியம் இவருடைய வாழ்க்கையில் அனுபவமாய் மாறட்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. இவர்கள் விடுதலையோடு, கடன் பிரச்சனையிலிருந்து, பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுதலையோடு வாழ உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து வழிநடத்தும், பலப்படுத்தும். உம்முடைய கிருபை, உம்முடைய நன்மை இவர்களை ஒவ்வொரு நாளும் பின்தொடரட்டும் கர்த்தாவே. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனிடத்திலிருந்து நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது மிகவும் எளிது. God bless you.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.